அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. மேட்டிமையாக இருக்கிற பொழுது நம்ம வந்து விழ தள்ளப்பட்டு போவோம் என்பதுதான். இந்த பாடத்தை வந்து ஒரு அனுபவ பாடமாக உசியாவின் வாழ்க்கையிலிருந்து தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த வார்த்தைகள் வந்து ரெண்டு புஸ்தகங்களில் எழுதியிருக்கு. ஒன்று ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் பதினைந்து ஒன்றிலிருந்து வசனங்கள், ரெண்டு நாளாகமம் புஸ்தகத்திலையும் இந்த ராஜாவினுடைய வாழ்க்கையை வந்து நம்ம வாசிக்க முடியுது. அப்போ இந்த இந்த ராஜாவினுடைய வாழ்க்கையை நம்ம வாசிக்கும்போது ஒரு அனுபவ பாடமாக இதை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு பிறகு நம்ம வந்து எப்படி இதிலிருந்து நம்மை காத்துக்கொள்வது அப்படிங்கிறத குறித்து நம்ம விவாதிப்போம். முதலாவது இந்த ராஜா யார் அப்படிங்கிறத குறித்து பார்ப்போம். இவர் வந்து தெற்கு பகுதியாகிய யூதாவை ஆண்ட ஒரு ராஜா. போட்டிருக்குது ரெண்டு ராஜாக்கள் பதினஞ்சில், இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாமின் இருபத்தேழாம் வருஷத்தில் யூதாவின் ராஜாவாகிய அமத்சியாவின் குமாரன் அசரியா ராஜாவானான். அவன் ராஜாவாகிற பொழுது பதினாறு வயதாய் இருந்தது. ஐம்பத்தி ரெண்டு வருஷம் எருசலேமிலே அரசாண்டான். அதாவது வடக்கு தெற்காக இஸ்ரவேல் ரெண்டாக பகுக்கப்பட்ட பிறகு தெற்கு பகுதியை ஆண்ட இந்த ராஜா, இவர் சிறு குழந்தையாக இருக்கும்போது இல்லையா, வயது அவருக்கு வந்து என்ன பதினாறு வயது, ஒரு டீனேஜராக இருக்கிறாரு. அப்போது அவர் ராஜாவாகிறாரு. ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். அவனுடைய தாயின் பெயர் எக்கோலிபால், அவன் தகப்பனாகிய அமத்சியா. எக்கோலியால் அவனுடைய தாயின் பெயர், அவனுடைய தகப்பனுடைய பெயர் வந்து அமத்சியா. ஸோ இப்படி கர்த்தருடைய பார்வைக்கு இவன் செம்மையானதை செய்தான். இவனுடைய தகப்பனும் பார்த்தீங்கன்னா மிகுந்த தேவனுக்கு முன்பாக அவர் செம்மையானதை செய்தார். இறுதியில் அவர் வழி விலகினதை பார்க்கிறோம் அமத்சியாவுடைய வாழ்க்கையில். அதே மாதிரி இவரும் வந்து அசரியா, இவருக்கு இன்னொரு பேரும் போட்டிருக்கு உசியா அப்படின்னு சொல்லி. இவரும் வந்து கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்கிறாரு. ஆனால் அடுத்த வசனம் பாருங்க, கர்த்தர் இந்த ராஜாவை வாதித்ததினால் அவன் தன் மரண நாள் மட்டும் குஷ்டரோகியாயிருந்து தனித்து ஒரு வீட்டிலே வாசம் பண்ணினான். ஸோ ரெண்டு ராஜாக்கள் பதினஞ்சு புஸ்தகத்தை வாசிக்கும் போது நமக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான்னு போட்டிருக்கு. அடுத்த வசனம், அந்த ராஜாவை கர்த்தர் வாதித்தாரு, அதனால் அவன் மரண நாள் முடிக்க குஷ்டரோகியாக இருந்திருக்கிறானே, அப்போ என்ன நடந்திருக்கும் என்று நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதை நம்ம வாசிப்போம் பாருங்க. ராஜாவின் குமாரனாகிய யோதாம் அரண்மனை விசாரிப்புக்காரனாய் இருந்து தேசத்தின் ஜனங்களை நியாயம் விசாரித்தான். அசரியாவின் மற்ற வர்ம வர்த்தமானங்களும் அவன் செய்தவைகள் யாவும் யூதாவினுடைய ராஜாவின் நாளாகம புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது. அசரியா தன் பிதாக்களோட நித்திரை அடைந்த பின் அவனை தாவீதின் நகரத்திலே அவன் பிதாக்களிடையிலே அடக்கம் பண்ணினார்கள்.
அவன் குமாரனாகிய யோதாம் அவன் ஸ்தானத்திலே ராஜாவானான். சரி, இப்போ இந்த ராஜாவினுடைய வாழ்க்கை இன்னும் விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கு நாளாகம புஸ்தகத்தில். இந்த நாளாகம புஸ்தகத்தில் வந்து கிரானிக்கல்ஸில் நம்ம வந்து வாசிப்போம். ரெண்டு நாளாகமம் இருபத்தாறு ஒன்றிலிருந்து ஐந்து வரை உள்ள வசனங்களில் பார்க்கிறோம். அப்பொழுது யூதா ஜனங்கள் எல்லோரும் பதினாறு வயதான உசியாவை அழைத்து வந்து, இது எப்போதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜாவினுடைய தகப்பனார் இறந்து போகிறாரு, அமத்சியா. அவர் இறந்த பிறகு உசியாவை அழைத்து வந்து அவருடைய தகப்பனாகிய அமத்சியாவுடைய ஸ்தானத்தில் ராஜாவாக ஆக்குறாங்க. ராஜா தன் பிதாக்களோடே நித்திரையடைந்த பின் இவன் ஏலோத்தை கட்டி அதை திரும்ப யூதாவின் வசமாக்கினான். உசியா என்ற பேருக்கு வந்து அந்த அமத்சியா என்கிற சாரி அமத்சியாவின் குமாரனாகிய அசரியா. ஸோ ரெண்டு நாமங்கள் இருக்கும், ரெண்டு ஒன்று தாங்கிறதுக்காக தான் இதை கொடுத்துருக்கிறேன். ராஜாவாகிற பொழுது பதினாறு வயதாக இருந்தது. ஐம்பத்தி ரெண்டு வருஷம் எருசலேமிலே அரசாண்டான். எருசலேம் நகரத்தாளான அவன் தாயின் பேர் எகோலியாள். அவன் தன் தகப்பனாகிய அமத்சியா செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மன திடமாயிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார். இந்த ராஜாவினுடைய முன்பகுதி வாழ்க்கையில் இவர் என்ன செய்கிறாரு? ஆண்டவருக்கு எது பிடிக்குமோ அவருடைய பார்வையில் செம்மையானதை செய்கிறாரு. அவருடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களில் தேவனை தேட மன திணங்கி இருந்தான். அதாவது கர்த்தருக்கு சித்தமானதை செய்யணுங்கிறதுல மனசில் ஒரு ஸ்ட்ராங் ரிசால்வ் உள்ளவராக இருந்திருக்கிறாரு. அவர் கர்த்தரை தேடின பொழுதெல்லாம் தேவன் என்ன செய்கிறாரு? அவருடைய காரியங்களை வாய்க்கச் செய்தார். அவன் புறப்பட்டு போய் பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணி காத்தின் அலங்கத்தையும் யப்னேயின் அலங்கத்தையும் அஸ்தோத்தின் அலங்கத்தையும் இடித்து போட்டு அஸ்தோத் நாட்டிலும் பெலிஸ்தருக்குள்ளும் பட்டணங்களை கட்டினான். பெலிஸ்தரையும் கூர்பாகாலிலே குடியிருக்கிற அரபியரையும் மெகுனியரையும் வெல்ல தேவன் அவனுக்கு துணை நின்றார். இப்போ இந்த ராஜா உத்தமமாய் தேவனுடைய பார்வையிலே நடந்த பொழுது, கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் இருந்த பொழுது கர்த்தர் என்ன செய்கிறாரு? அவருடைய சத்துருக்கள் யாவரையும் அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறாரு. பெலிஸ்தரை முறியடிக்கிறாரு, அவர்களுடைய தேசத்துக்கு போகிறாரு. அங்கே வந்து கர்த்தர் அவருக்கு துணையாக நின்றார் என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி அம்மோனியர் உசியாவுக்கு காணிக்கையை கொண்டு வர்றாங்க. அவனுடைய கீர்த்தி எகிப்தின் எல்லை மட்டும் எட்டினது. அவன் மிகவும் பலன் கொண்டான். ஆண்டவர் அவனுக்கு துணையாக இருந்ததுனால மிகுந்த உச்சிக்கு போறாரு.
இப்போது அடுத்து வாசிக்கிறோம். உசியா எருசலேமிலே மூலை வாசல் பேரிலும் பள்ளத்தாக்கு வாசல் மேலும் அலங்கத்துக்கு கோடிகள் மேலும் கோபுரங்களையும் அவைகளை கட்டி பலப்படுத்தினான். அவனுக்கு பள்ளத்தாக்கிலும் சமபூமியிலும் அநேக ஆடு மாடுகளும் மலைகளிலேயும் வயல்வெளியிலேயும் பயிர்க்குடிகளும் திராட்சை தோட்டக்காரரும் உண்டாயிருந்தபடியினால் அவன் வனாந்திரத்திலே கோபுரங்களை கட்டி அநேக துறவுகளை வெட்டினான். அவன் வெள்ளாண்மை பிரியனாய் இருந்தான். ஸோ இவருடைய காலத்தில் வந்து தேசம் செழிப்பாக இருக்கிறத வந்து பார்க்கிறோம். இவர் என்ன செய்கிறாரு? தேசத்தினுடைய பாதுகாப்பை பலப்படுத்துகிறாரு. நிறைய அலங்கங்கள், மதில் சுவர்களை கட்டுறாரு. தேசம் பாதுகாப்பாக இருக்குது. இதில் மிகுந்த ஒரு விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். He wanted to do farming. அது நல்லா பெருகுது அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, நீர்ப்பாசன வசதி எல்லாத்தையுமே செய்கிறார். இப்போது ரெண்டு நாளாகமம் இருபத்தாறு பதினாறு சொல்லுது, அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடு உண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து. பாருங்க, அவனுக்கு எப்போ பலப்பட்டானோ அப்போ தனக்கு கேடு உண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமை ஆகி. அழிவுக்கு முன்பானது என்னது? பெருமை. நமக்கு வந்து நல்ல செழிப்பாக இருக்கும்போது, எல்லா விதத்துலேயும் நம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கும்போது என்ன உண்டாயிருது? மனதில் ஒரு மேட்டிமை உண்டாகிறது. கர்த்தரை சார்ந்து கொண்டாரு, கர்த்தருடைய பார்வையில் உத்தமானதை செய்கிறாரு. இதன் நிமித்தம் அவருடைய சத்துருக்களை எல்லாம் அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்தது யாரு? கர்த்தர். அந்த தேசம் அமெரிக்கையா இருந்ததுக்கு காரணம் கர்த்தர் தான். அது மாத்திரமல்ல, அவருக்கு செல்வ செழிப்பு மற்றும் தன்னுடைய சத்துருக்களும் அவருக்கு கீழ்ப்படியக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்தது யாரு? கர்த்தர். ஆனால் இவைகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட பிறகு வந்தது என்ன? மேட்டிமை. இந்த மேட்டிமை வந்த உடனேயே அவர் என்ன ஆகிறாரு? தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்ய தொடங்குறாரு. மீறுதல் செய்து தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான். ஆசாரியர்கள் தான் தூபம் காட்ட வேண்டும். ஆனால் இவர் என்ன செய்கிறாரு? கர்த்தருக்கு விரோதமாக இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறாரு. இவர் போய் தூப கலசத்தை காட்டும்படியாக போகிறாரு. அந்த அளவுக்கு ஒரு பெருமை வந்திருக்குது. அப்போ என்ன நடக்கு பாருங்க. ஆசாரியனாகிய அசரியாவும் அவனோடு கூட கர்த்தரின் ஆசாரியரான பராக்கிரமசாலிகளாகிய எண்பது பேரும் அவன் பிறகே உட்பிரவேசித்து ராஜாவாகிய உசியாவோடு எதிர்த்து நின்று, உசியாவே, கர்த்தருக்கு தூபம் காட்டுகிறது உமக்கு அடுத்தது அல்ல, தூபம் காட்டுகிறது பரிசுத்தமாக்கப்பட்ட ஆரோனின் குமாரனாகிய ஆசாரியருக்கே அடுக்கும். பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே போம், மீறுதல் செய்தீர், இது தேவனாகிய கர்த்தராலே உமக்கு மேன்மையாக லபியாது என்றார்கள். இப்போ இவர் வந்து தன்னுடைய இருதயத்தின் மேட்டிமை வந்த உடனேயே இவருடைய முதல் மீறுதல் என்ன? கர்த்தருக்கு விரோதமாகத்தான் இவர் பாவம் செய்கிறார். எப்போதுமே நம்ம வந்து விசுவாசிகளாக இருக்கிறவங்க, கர்த்தரை அறிந்தவர்கள் கர்த்தரை விட்டு வழி விலகும் போது அவர்கள் செய்யக்கூடிய மீறுதல் முதலாவது யாருக்கு விரோதமாக இருக்குது? கர்த்தருக்கு விரோதமாகத்தான் இருக்கும். Whenever when we walk out of our faithfulness to God, our first sin is going to be against God. இப்போ இவரும் என்ன செய்கிறாரு? மேட்டிமையான உடனேயே ஆசாரியர்கள் தான் இவ்வளவு நாளாக தூபம் செலுத்தி கொண்டிருந்தாங்க, அதை நான் செலுத்துவேன் என்பதான ஒரு மேட்டிமை. இது என்ன ஒரு ஆசையாக இருந்திருக்கும்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பாருங்களேன். ஏன்னா தேவாலயத்தின் முறைமை என்று ஒன்று இருக்குது. அங்கே பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் என்று இருக்கிறது. அப்போ தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள ஆசாரியர்கள் மட்டும்தான் பிரவேசிக்க முடியும் என்கிற முறைமை இருக்குது. அந்த முறைமையை நான் மாற்றுவேன் என்று சொல்லக்கூடிய அளவில் ஒரு மேட்டிமை. அது மட்டும் இல்லை, I believe that ஒரு விதமான ஒரு ஃபெமிலாரிட்டி, எனக்கு கர்த்தரை பற்றி நல்லா தெரியும், நான் என்ன வேணால் செய்வேன் என்பதான ஒரு விதமான மேட்டிமை. இந்த மேட்டிமையின் நிமித்தம் அசரியாவுக்கு வந்தது என்ன? அழிவு. இவர் இந்த மாதிரி ஒரு தவறு பண்ணும்போது தடுக்கிறாங்க கொஞ்சம் பேர். ஆசாரியனாகிய அசரியா தடுக்கிறாரு. அவரோட கூட வந்த பராக்கிரமசாலிகள் எண்பது பேரும் போகிறாங்க. அவங்களும் போய் உசியாவோடு எதிர்த்து நிற்கிறாங்க. நின்று இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தூபம் காட்டுறது உங்களுக்கு அடுக்காது, இது பரிசுத்தமாக்கப்பட்ட ஆரோனுடைய குமாரராகிய ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய வேலை என்பதைத்தான் அவர்கள் சொன்னாங்க. இதே மாதிரி தேவனுக்கு விரோதமாக பாவம் பண்ணினதில் நம்ம இன்னொருத்தர் இருக்கிறார். உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் வருகிறதா? சவுல் இதே மாதிரி தான் செஞ்சார். என்ன செஞ்சார்? அங்கே சாமுவேல் வந்து பலி செலுத்த வேண்டும். ஜனங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த வந்துட்டாங்க நமக்கு எதிராக பெலிஸ்தியர்கள், நம்ம உடனடியாக போகணும்னு சொன்ன உடனேயே இவர் என்ன செஞ்சிட்டாரு? சாமுவேலுக்கு பதிலாக தானே பலியை செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி மேட்டிமையாக இந்த காரியத்தை செய்தார். செய்த உடனேயே அவர் வந்து என்ன செய்து விட்டார்? விழுந்து விட்டார் இல்லையா? தேவன் அவருடைய ராஜ்யத்தை அவரிடத்திலிருந்து எடுத்து விட்டார். அப்போ இங்கேயும் இதே மாதிரியான ஒரு பெருமையினால் வந்த ஒரு காரியம் இவருடைய வாழ்க்கையில். இப்போ இதை செஞ்ச உடனே என்ன நடந்தது பாருங்க.
உசியா கோபம் கொண்டான். இவங்க சொன்னதை கேட்டு அவர் திருந்தலை, ஆனால் கோபப்பட்டார். அவன் தூப கலசத்தை தன் கையிலே பிடித்து ஆசாரியரோட கோபமாய் பேசுகிற போது ஆசாரியருக்கு முன்பாக கர்த்தருடைய ஆலயத்திலே தூப பீடத்தில் முன் நிற்கிற அவனுடைய நெற்றியிலே குஷ்டரோகம் தோன்றியது. பிரதான ஆசாரியனாகிய அசரியாவும் சகல ஆசாரியரும் அவனை பார்க்கும்போது, இதோ அவன் தன் நெற்றியிலே குஷ்டரோகம் பிடித்தவன் என்று கண்டு அவனை தீவிரமாய் அங்கே இருந்து வெளிப்பட பண்ணினார்கள். கர்த்தர் தன்னை அடித்ததினால் அவன் தானும் வெளியே போய் வெளியே போக தீவிரப்பட்டான். ராஜாவாகிய உசியா தன் மரண நாள் மட்டும் குஷ்டரோகியாகவே இருந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு புறம்பாக்கப்பட்டபடியினால் ஒரு தனித்த வீட்டிலே குஷ்டரோகியாய் வாசம் பண்ணினான். அவன் குமாரனாகிய யோதாம் ராஜாவின் அரண்மனை விசாரிப்புக்காரனாய் இருந்து தேசத்தின் ஜனங்களை நியாயம் விசாரித்தான். ஸோ மேட்டிமையாக அவர் சிந்தித்து கோபப்பட்ட பொழுது அடுத்த நிமிடமே அவருக்கு என்ன வருது? நியாய தீர்ப்பு வருகிறது. இன்ஸ்டண்ட்டாக அவர் வந்து தன் மீது நியாய தீர்ப்பை வருவித்து கொண்டார். இதை செய்த குஷ்ட செய்ததுனால அவருடைய நெற்றியிலே குஷ்டரோகம் வந்த உடனேயே என்ன செய்கிறாரு? அவருமே நமக்கு குஷ்டரோகம் வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனேயே தீவிரமாய் அங்கிருந்து வெளியேறுகிறாரு. அங்கே இருக்கிற ஆசாரியர்களும் அவரை வெளியேற்றுறாங்க. அதற்கு பிறகு அவருடைய மரண பரியந்தம் அவர் என்ன செய்கிறாரு? தனிப்பட்ட ஒரு வீட்டில் போய் அங்கே அவர் இருக்கிறாரு. அவருடைய குமாரன் தான் அதற்கு பிறகு ராஜாவாகி அரசாளுகிறார், யோதாம். அவருடைய ஆயுசு நாட்கள். அவர் மனம் திரும்பினதாகவோ கர்த்தரிடத்துக்கு திரும்பினதாகவோ இங்கேயுமே எழுதப்படவில்லை. இறுதி வரைக்கும் அவர் என்ன செய்யப்படுகிறாரு? இப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் போய்விடுகிறாரு. இப்போது இந்த ராஜாவுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. பதினாறு வயதில் ராஜாவாகிறாரு. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அரசாட்சி செய்கிறார். இவர் கர்த்தரோடு உத்தமமாக இருந்தவர். இதில் ஆச்சரியம் என்னென்னா, வடக்கு பகுதி இருக்கு இல்லையா, இவர் ஆளுகை செய்த அதே நேரத்தில் வடக்கு பகுதியில் மட்டும் யெரொபெயாம் என்கிற அந்த ஒரு பொல்லாத ராஜா அவன் வந்து கர்த்தருடைய பார்வைக்கு மிகுந்த பொல்லாப்பு செய்கிறான். அவனுக்கு பிறகு வந்து ஐந்து ராஜாக்கள் மாறிடுறாங்க. ஒரு ரெண்டு வருஷம், ஒரு சில பேர் ஆறு மாதம் அப்படி. ஆனால் இவனுக்கு கர்த்தர் இவ்வளவு ஆயுஸ் நாட்களை கொடுக்குறாரு, நிறைய வரையில் அவனுடைய கரங்களை பலப்படுத்துகிறாரு. ஆனால் மேட்டிமையினால் இப்படிப்பட்ட பாவத்தில் விழுந்து விடுகிறார். அப்போ இந்த ராஜாவுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள முடியும்? இந்த நீதிமொழிகள் நமக்கு அறிவுறுத்துவது என்ன? அழிவு வருவதற்கு முன்பாவது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மன மேட்டிமை. அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும் என்பதைத்தான் இது காண்பிக்குது.
அதாவது தேவனை நம்ம சேர்ந்து கொள்ளும் பொழுது அல்லது சார்ந்து கொள்ளும் பொழுது என்ன செய்கிறாரு? அவர் நம்முடைய சத்துருக்களை நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறாரு. எல்லா வகையிலும் நம்மை ஆசீர்வதித்து பெருக செய்கிறார். இவைகள் எல்லாம் வரும் பொழுது நம்ம என்ன அடைந்து விடக்கூடாது? மனமேட்டிமை வந்து விடக்கூடாது. அப்படி வந்து விட்டால் என்ன நடந்துருது? ஒரு விதமான ஒரு ஃபெமிலாரிட்டி, எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்தது தானே, இதை மாதிரி எவ்வளோ விக்ஸ் சக்ஸஸ் நான் பார்த்துருக்கேன், இதை மாதிரி பெரிய பெரிய காரியங்கள்லாம் நான் பண்ணியிருக்கேன், இது ஒரு பெரிய விஷயமா எனக்கு என்கிற ஒரு மனமேட்டிமை வந்து விடுகிறது. அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஒரு வெற்றியை அனுபவிக்கும் பொழுதெல்லாம், கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை வாய்க்க செல்லும் பொழுதெல்லாம் தேவனுக்கு நன்றி செலுத்தி துதி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா இது என்னால் நடந்த காரியம் இல்லை, இது கர்த்தரால் நடந்த காரியம். ஏன்னா every time when we have a success that we want to celebrate, we are going to say it is because of the Lord it has happened. Not because of what I have done, not because of what I know or my knowledge, it is because of my mighty God என்பதை நம்ம நினைவுபடுத்தி உண்மையிலேயே உள்ளார அதை உணரக்கூடியவர்களாக இருக்கணும். ஒன்று. அப்படி இருந்தால் நம்ம என்ன புரிந்து கொள்ளுவோம்? நமக்கு இவ்வளவு மட்டுக்கும் செஞ்சது அவர்தான், இனிமையும் நடத்த போகிறது அவர்தான் என்பதில் நம்பிக்கை உள்ளவங்களாக இருப்போம். நம்மை நம்ப மாட்டோம், கர்த்தரையே நம்பி நம்ம இருப்போம்.
இன்றைய வேத தியானத்தின் போது கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவன் வெளிப்படுத்தின வசனங்கள் இவைகள். இவைகளின் மூலம் நாம் பெருமையிலிருந்து எவ்வாறு நம்மை பாதுகாத்துக் கொள்வது என்பதை பார்ப்போம். ரோமர் பனிரெண்டு பதினாறு சொல்லுகிறது, ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள், மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். அதாவது நம்மை நாம் புத்திமான்கள் என்று எண்ணாமல் நம்ம தாழ்மையானவர்களுக்கு இணங்கும் பொழுது மேட்டிமையான சிந்தனையிலிருந்து நம்மை காத்து கொள்ள முடியும். ஏக மனதுள்ளவர்களாக இருப்பது, ஒருவரோடு ஒருவர் இருப்பது. அடுத்தது ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம், அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமைகளையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். அதாவது என்னுடைய இருதயத்தில் என்ன எண்ணங்கள் உண்டானாலும் அதை நான் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்துகிறவனாக இருந்தால் நான் என்னை பெருமையிலிருந்து காத்துக்கொள்ள முடியும். ஏன்னா மேட்டிமையான சிந்தனை வரும் பொழுது தானே நாம் விழுந்து போகிறோம். அப்போ அந்த சிந்தனையை நம்ம முன்பாகவே அறிந்து கொண்டு அதிலிருந்து நம்மை காத்துக்கொள்வர்களாக இருக்கும் பொழுது, ஆக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற வசனம் யோவான் பதிமூணுலே, அவர் அவர்களுடைய கால்களை கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரங்களை தரித்து கொண்டு திரும்ப உட்கார்ந்து அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு செய்ததை அறியாதிருக்கிறீர்களா?
நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியாக காண்பித்தேன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுடைய கால்களை கழுவினார். அவர் போதகர்தான், ஆண்டவர்தான், அவரே அப்படி செய்தார். அப்போ நாமளும் ஒருவருடைய ஒருவரோடு ஒருவர் நம்ம வந்து இதே மாதிரி மற்றவர்களுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி மற்றவர்களுக்கு தொண்டு செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு முன்பாக தாழ்ந்துகிறவர்களாக இருக்கும் பொழுது தேவன் நம்மை உயர்த்துவார். நீதிமொழிகள் பதினொன்று, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். அதாவது நம்ம ஒரு சபையாக கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் ஒருவரோடு ஒருவர் கூடி வந்து அன்பிற்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படும்படி என்று நம்ம வாசிக்கிறோமே, அதே போல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லி நம்ம வந்து நம்மை காத்து கொள்ள முடியும். அதே மாதிரி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்தில், பந்தய சாலையில் எல்லோரும் ஓடுவாங்க, ஆனால் ஒருவனுக்கு தான் அந்த கோப்பை கிடைக்கும். ஆகையினால நீங்களும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கிறார். அதாவது நான் அழியாத கிரீடத்தை பெறுவதற்காக நம்ம ஓடுகிறோம், ஆகையினால நம்ம மிகுந்த ஊக்கத்தோடு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறாரு. அது மட்டுமல்ல, இருபத்தி ஏழாம் வசனத்தில் சொல்றாரு, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அப்போ நம்மளும் நம்முடைய சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துவது என்பது என்ன? எல்லா சிந்தனைகளையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்துவது, தேவனுக்கு முன்பு மனத்தாழ்மையாக இருப்பது, சகோதர சகோதரிகளிடத்தில் தாழ்மை உள்ளவர்களாக இருப்பது, நம்ம உபவாசித்து கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தக்கூடிய ஒரு காரியம். இப்படி நம்ம செய்யும் பொழுது இந்த பெருமை என்கிற மதிகேட்டிலிருந்து, இந்த இருளிலிருந்து நம்மை காத்து கொள்ள முடியும். ஆமென்.